Hi friends, welcome to AVA Chettinad Samayal channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுவையான சிக்கன் gravy தான். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வெங்காயம், தக்காளி, தேங்காய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதோட சிக்கனை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது மசாலா சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட 2 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு, ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் போட்டு மிக்சியில் நல்லா பேஸ்ட்டு ஃபார்முக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்குவோம். இப்போது ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு வாணலில் எண்ணெய் நல்லா விட்டுக்கோங்க. ஆயில் நல்லா காஞ்சதும் 2 பட்டை, கொஞ்சம் கல்பாசி போட்டுக்கோங்க, ஒரு அன்னாசிப்பூ போட்டுக்கோங்க. எல்லாம் வெடித்ததுக்கப்புறம் கொஞ்சம் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது வந்து 3 வரமிளகாயை கட் பண்ணி அதோட ஆட் பண்ணிக்கோங்க. இது பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலையும் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை அதில் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா வதங்க விடுங்க. நல்லா வதங்கினா தான் கிரேவிக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா வதங்கி வரட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி பழத்தையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியை ஆட் பண்ணிவிட்டு தக்காளி வதங்குறதுக்காக அதில் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வந்து நம்ம முழு தக்காளியாக போட்டிருக்கதை அப்படி தெரியவே கூடாது. அந்தளவுக்கு நல்லா வெந்து மசிஞ்சு வரணும். இப்போ நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா குழம்புக்கு மசாலா, அதை அதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை அதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பிரட்டி விடுங்க. நல்லா பச்சை வாசம் போகணும். இந்த மசாலாவில் உள்ள எல்லா பச்சை வாசமும் போயிடணும். அந்த அளவுக்கு இதை வந்து நல்லா கொதிக்க விடணும். நல்லா சுண்டி வரட்டும். இப்போ அதிலேருந்து ஆயில் பிரிஞ்சு வந்துடணும். இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். இதில் நான் 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், 1 ஸ்பூன் சில்லி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ மசாலாவோட பச்சை வாசமும் போகணும். போனதுக்கப்புறம் நான் ஆல்ரெடி சிக்கனை மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்கேன். அதையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா பிரட்டி விடுங்க. இப்போது நம்ம கொஞ்சம் சிக்கன் வேகிறதுக்காக கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்க விடுங்க. சிக்கன் நல்லா வெந்து கொதிச்சு வரணும். இப்போ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான சிக்கன் gravy ரெடி. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனல் டச்சாக வந்து நான் கொத்தமல்லி இலைகளை தூவி விட்டுக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான செட்டிநாட்டு சிக்கன் gravy ரெடி. இதை சூடான சாதத்துக்கு சாப்பிடையில டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் அண்டு கமெண்ட் பண்ணுங்கள்.